கலவையான விமர்சனங்களோட தியேட்டர்ல சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்க படம் தான் டியூட். இந்த படத்துல பிரதீப் ரங்கநாதன், மமிதா பைஜு, சரத்குமார், சத்யா, நேஹா ஷெட்டி உள்ளிட்ட நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ப்ரமோஷன்கள்ல பேசின மமிதா பைஜு ஒரு இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க பேசும்போது, இதை நான் சொல்லலாமான்னு தெரியல, ஆனாலும் சொல்றேன், ராதிகா மேடத்தோட அம்மா இறந்துட்டதா ஃபோன் கால் வந்துச்சு. ரெண்டு ஷாட் மட்டும்தான் பாக்கி இருந்தது. அதை எடுத்துட்டா ஷெடியூல் முடிஞ்சிரும். அந்த துக்க செய்தியை கேட்டும் அந்த காமெடி காட்சியில அவ்வளவு அழகா நடிச்சாங்க ராதிகா மேடம். எனக்கு எங்க அம்மானா ரொம்ப பிடிக்கும்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் என்கிட்ட சொன்னாங்க. இருந்தாலும் அவங்க துக்கத்தை தாங்கிக்கிட்டு நடிச்சு கொடுத்ததை பார்த்தபோது ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணாங்க மமிதா பைஜு. ராதிகாவின் மறைந்த தாயார் கீதா ரொம்பவே தைரியமானவர். ஆறு உடன்பிறப்புகள், நான்கு பிள்ளைகள்னு எல்லாரையும் தனியாளா இருந்து பாடுபட்டு வளர்த்திருக்காங்கன்னு பெருமையா ஷேர் பண்ணாங்க ராதிகாவின் மகள் ரயன். அந்த அளவுக்கு ஸ்டஃபன் கேரக்டர். கீதாவுக்கு பிறந்த ராதிகா பின்ன எப்படி இருப்பாங்கன்னு பாராட்டி கமெண்ட் பண்றாங்க ரசிகர்கள். ஆக்சுவலி சீரியல்ல என்ட்ரி கொடுத்த பிறகு வாழ்க்கையில ராதிகா